அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சயலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சயத்தகவலை பதிவிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு இருபத்தி ஏழு வயது வயதுடைய ஒரு பெண்ணுடைய ஜாதகம் இது, சரிங்களா? இவங்க வந்து கடந்த ஒரு இரண்டு வருடத்துக்கு முன்னாடி நம்மளோட ஜாதகம் பார்த்துருந்தாங்க. இப்போ இல்லை, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்துருக்காங்க. எதற்குன்னா குழந்தைக்காக. இவங்களுக்கு வந்து இளம் வயதாக திருமணம், தோராயமாக ஒரு பதினெட்டு பத்தொம்பது வருஷம் பத்தொம்பது வயசு இருக்கும்போதே திருமணம் முடிஞ்சிட்டது. இப்போ உங்களுக்கு வயசு வந்து இருபத்தேழு, சரிங்களா? அவங்க நம்மகிட்ட பார்க்குறப்ப வந்து குழந்தை சார்ந்து கேட்டிருந்தாங்க. அந்நேரத்துக்கான காலம் இல்லை, சரிங்களா? அப்போ நமக்கு வந்து அடுத்த ஏஎல்பி மாறும்பொழுது தான் குழந்தை கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இந்த ஏஎல்பி மாறி இப்போ நடந்துக்கிட்டு இருக்குங்க, சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப இவங்களுடைய பெற்றோர்கள் அவங்களுக்கு நம்ம வந்து கூப்பிட்டு ஒரு அறிவுரை சொன்னோம். நல்லா கேட்டுக்கோங்க. பெற்றோர்கள் வந்து குழந்தை ஜாதகத்தை கொடுத்து ரெண்டு வருஷம் முன்னாடி நம்மகிட்ட பார்த்துருக்காங்க. குழந்தை எப்போ அப்படின்னு கேட்குறப்ப அடுத்த லக்னம் மாறும் பொழுது கிடைக்கும்னு சொன்னோம். இப்போ லக்னம் மாறிட்டது, சரிங்களா? சிம்ம லக்னமாக வந்துட்டது. பிறப்பின் லக்னம் சிம்மத்துக்கு வந்துட்டது. மகம் ஒன்று இயங்குது, சரிங்களா? மகம் ஒன்று அப்படிங்கிறது எதிர்காலத்திற்கான திட்டமிடுதலுக்கான காலங்கள் அப்படிங்கிறனாலையும் நம்மகிட்ட இருக்கிறவங்க ஜாதகம் பார்த்ததுனாலையும் நம்மளாவே ஃப்ரீயாக அவங்களுக்கு ஃபோன் பண்ணி விவரம் சொன்னோம். என்ன சொன்னோம் அப்படின்னா, இந்த குழந்தைய எப்படி எப்படி தற்காத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு விரைவில் குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கீவேர்டு வந்து கொடுத்தோம். அதில் முக்கியமானது என்னென்னா, இவங்க வந்து தேவையில்லாமல் ஊர் உலகத்தை சுற்றக்கூடாது. அது என்ன ஊர் உலகத்தை சுற்றக்கூடாது அப்படின்னா, இங்கே வந்து லக்னாதிபதி யாருன்னா சூரியன் மூணில் இருக்கார். மூணு அப்படிங்கிற நம்முடைய ஆசிரியர் உயர்ந்திரு பகவமூர்த்தி என்ன சொல்லியிருக்காங்க, சிறு தூர பயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்துக்கு ஏதாவது ஊருக்கு அடிக்கடி ட்ராவலிங் ஆகிட்டே போகணும்னு நினைப்பாங்க. ஏன்? லக்னாதிபதி சூரியன் மூணில் இருக்கார். இயங்குகின்ற நட்சத்திரம் கேது ஏழில் நல்லா இருக்கார், சரிங்களா? மகம் ஒன்று போகுது, இப்போ தான் போய்கிட்டு இருக்கு. சூரியன் ஏன் இவங்க இப்படி சிறு தூர பயணம் போவாங்க, லக்னாதிபதி இருக்க சூரியன் மூணில் இருக்காருனால அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, சூரியன் காலையில் ஆறு மணிக்கிட்ட உதயமாறாரு, சாயங்காலம் ஆறு மணிக்கு இங்கிட்ட மேற்கு பக்கம் வந்துடுறாரு. அப்போனா அவர் வந்து காலத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து விரைவாக விரைந்து செல்லக்கூடியவர். அப்படின்னா அவருடைய மனோநிலையும் வேகத்தை கொடுத்தது. அப்புறம் லக்னாதிபதியாக இருக்கிற சூரியன் மூணு லக்னால இவங்க வந்து அடிக்கடி எங்கிட்ட போய்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களுடைய எண்ணங்கள் அப்படி இருக்கும், சரிங்களா? அப்புறம் முதல்ல நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு கோயிலுக்கு போனேன், குளத்துக்கு போனேன், பக்கத்து ஒரு திருவிழாவுக்கு போனேன், அம்மா வீட்டுக்கு போனேன், பாட்டி வீட்டுக்கு போனேன்னு சொல்லி ஒரு இடத்துல இருந்து இடத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிற முதல் கண்டிஷன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் நல்லா துள்ளி குதிச்சு விளாட்ற பிள்ளைய கூப்பிட்டு வந்து ஹோம்ஒர்க் எழுது படின்னு சொல்லி உட்கார வைக்கிறோம்ல. இப்போ நல்லா விளாண்டுக்கிட்டு இருந்த பிள்ளைய இப்போ ஸ்கூலில் சேர்த்து ப்ரீகேஜிம்போம் எல்கேஜிம்போம்ல, அப்படி சேர்த்து ஆனா போடு அக்கானா போடுனா பிள்ளை எப்படி இருக்கும், அது போல தான் சுறுசுறுப்பாக இருக்கிற பிள்ளைய ஸ்லோவாக இருக்கும்னு சொல்கிறோம், சரிங்களா? இப்போ குழந்தைன்னு வரும்பொழுது நம்மளுடைய ஆசிரியர் ஐயா சொன்ன விதிகளின்படி ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சஷ்டாசகமாக இருக்கக்கூடாது. இப்போ இங்கே ஐந்தாம் அதிபதி யாருன்னா நம்மளுடைய குரு பகவான்.
அவர் எங்கே இருக்காருன்னா ஆறில் இருக்கார். இது வந்து ஏஎல்பிக்கு ஆறு. இப்படி இருக்கக்கூடாது, ஆனால் இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த அட்சய லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி யார் அப்படின்னா நம்முடைய சுக்கிரன். சரிங்களா? சுக்கிரன் எங்கே இருக்காரு? இந்த குருவிலேருந்து இப்படி என்னம்னா பதினொன்றில் இருக்கிறார். அப்படின்னா ஐந்தாம் அதிபதியாக இருக்கிற குரு, பத்தாம் அதிபதியாக இருக்கிற சுக்கிரன், சஷ்டாசகம் இல்லை, அப்புறம் குழந்தை உண்டு. மகம் ஒன்று எதிர்காலத்துக்கான திட்டமிடுதல். இந்த நேரத்தில் இப்படி இப்படி இருந்துக்கிட்டால் நம்ம வாழ்க்கையை இப்படி இப்படி சீர்நோக்கி போ கொண்டு போக முடியும்னு நம்ம வந்து நம்ம நம்மளே சீர்தூக்கி பார்க்குற தன்மை. சரிங்களா? கன்சீவ் ஆகிறதுக்கான காலங்கள் உண்டு. ஏன்னா ஒரு குழந்தை வந்து கன்சீவ் ஆகி வயிற்றுல இருக்கிறதுக்கு குறைஞ்சது ஒன்பது மாதம் இருக்கணும். அப்படின்னா மகம் ஒன்று போகிறப்பே கன்சீவ் ஆகிறதுக்கான பிராப்தங்கள் நிறைய உண்டு. ஆனால் நம்ம கரெக்டாக இருக்கணும். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப கேது பகவான் வந்து நம்மளுக்கு ஏழில் இருக்கிறாரு. குரு வந்து ஐந்து எட்டு ஆதிபத்தியம் பெற்ற குரு ஆறில் இருக்கார். சரிங்களா? இது ஒரு சின்ன மைனஸ் இருக்கட்டும். இப்படி இருக்கிறப்ப குழந்தை ஸ்தானத்திற்குரிய அதிபதியாக இருக்கிற குரு இன்றைக்கு கோச்சாரத்தில் இங்கே போய்கிட்டு இருக்காரு. அப்போனா ஐந்தாம் இடத்திற்கு ஆறாம் இடத்துல போறாரு. இங்கேருந்து அப்படி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு போட்டால் இது ஆறாம் இடம். அதாவது குழந்தை ஸ்தானாதிபதி குரு கோச்சாரத்தில் ஆறில் போய்கிட்டு இருக்காரு. சரிங்களா? இப்படி போகிறதுனால இவர் எப்போ இங்கேருந்து அந்த கட்டத்துக்கு மாறுறாருன்னு பார்க்கணும். எதற்குன்னா இந்த கோச்சார குரு இங்கே மாறினாரு அப்படின்னோம்னா இவருடைய பார்வைகள் ஐந்தாம் பார்வை, இவருடைய ஐந்தாம் பார்வை இந்த மூன்றாம் இடத்தை போய் பிடிக்கும். இவருடைய ஏழாம் பார்வை இந்த அஞ்சுக்கே வந்துடும் இங்கேருந்து. அப்புறம் குழந்தை ஸ்தானத்தையே பார்ப்பார். அவருடைய ஜென்ம ஜாதகத்தில் அட்சய லக்னத்திற்கு குழந்தை ஸ்தானாதிபதி ஆறில் இருக்காரு. அப்படின்னா ஜாதகி தான் அங்கே தடையாகணும்னு இருக்கு. இவங்களுடைய செயல்பாடை நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம்னா குழந்தை உண்டு. சரிங்களா? கோச்சார குருவும் அங்கிருந்து தன்னுடைய பார்வையில் ஐந்தாம் இடத்தை பார்த்துருவார், ஏழாம் பார்வையாக. அது போக ஒன்பதாம் பார்வையாக நம்மளுக்கு ஏழாம் இடத்தையும் பார்ப்பார். இங்கே என்ன ஒரு சின்ன சூட்சமம் அப்படின்னா, நம்மளுடைய அட்சய லக்னம் சிம்மமாக போகும் பொழுது லக்னாதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா சூரியன். ஏழாம் அதிபதியாக இருக்கிறது யாருன்னா நம்மளுடைய சனி பகவான். இவங்க விரைவானவங்க, அவங்க சுலவானவங்க. இரண்டு பேருக்குமான தொடர்பு நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தாப்புல இவர் வந்து இங்கே மூணில் இருக்கிறாரு சூரியன். சனி பகவான் எங்கே இருக்காரு? ஏழு எட்டில் இருக்காரு. அப்படின்னா இங்கேருந்து பாருங்களேன், இந்த சனி பகவானுக்கும் இந்த சூரிய பகவானுக்கும் நம்ம லிங்க் பண்ணோம்னா இங்கேருந்து நம்ம ஒன்று பண்ணோம்னா அப்படியே எட்டுன்னு வருது. அப்போனா ஆறு எட்டு அப்படிங்கிற சஷ்டாசகம் வருது. அப்புறம் என்ன அர்த்தம்? உடலால் இணையிறது கஷ்டம். எப்படி கணவருக்கும் மனைவிக்கும் ஒரு சில கருத்துகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து அதிகம் உண்டு. இருந்தாலும் ஒரு மன அழுத்தம் மட்டும் இருக்கும். இப்போ ராகு பகவான் லக்னத்தில் விட்டுருக்கிறனால ஜாதகி தான் எனது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஏழில் கேது இருக்கிறாரு. செவ்வாய் பகவான் வந்து நான்காம் இடத்துல இருக்கிறார் சுகஸ்தானத்தில். அப்படி இருக்கிறனால கணவன் மனைவி சார்ந்த ஒரு சில அழுத்தங்கள் உண்டு. சரிங்களா? அப்படி இருக்கிறனால நம்ம என்ன செய்யணும்? நம்மளுக்கு ஒரு பிள்ளை வேணுங்க. அப்போனா கணவன் மனைவி அப்படிங்கிறவங்க ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் விட்டு கொடுத்து அனுசரணையாக போகும் பொழுது அந்த தாம்பத்தியம் அப்படிங்கிற அந்த தாம்பத்திய செயல் நல்லபடியாக நடக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து கரு உண்டாகும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளோட குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இங்கே மாறுறாரு. அப்படி மாறுற காலம் வந்து வசந்த காலம். அப்புறம் இந்த குரு இருக்கிற இந்த காலத்தில் இவங்களுக்கு வந்து மகம் ஒன்றுலேருந்து மகம் ரெண்டு மாறிடுது. அப்போனா இப்பயே இவங்க வந்து வெளியுலக பயணங்கள் போவதை குறைச்சிக்கிட்டு கணவன் மனைவி அப்படிங்கிறது சஷ்டாசகமாக இருக்கும் பொழுதும் மன அழுத்தமாக வரும் பொழுதும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டாங்க அப்படின்னா ஒரு செயல் நடப்பதற்கான பிராப்தங்கள் உண்டு. ஒருவேளை மகம் ஒன்றில் கிடைக்கலன்னா மகம் இரண்டில் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா குருனா குழந்தை, சரிங்களா? அப்படி இருக்கனால கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரத்தில் இப்போதைக்கு கேது பகவான் வந்து கோ கோச்சார கேது இங்கே போய்கிட்டு இருக்காரு, கோச்சார் ராகு இங்கே போய்கிட்டு இருக்காரு. இந்த ராகு வந்து இந்த அட்சலுக்கு வந்து எட்டில் போகிறாரு, கேது ரெண்டில் போகிறாரு. இவங்களும் மாறுவாங்க. மாறி அதாவது இது வந்து அஞ்சாம் மாதம், இது ஆறாம் மாதத்துக்கு மேலே மாறுவாங்க. அப்படின்னா கேது லக்னத்துக்கு வருவார், ராகு எல்லாம் வருவார். இதுவும் ஒரு நல்ல தன்மையாக தான் வரும், சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால நம்மளுக்கு காலங்கள் வந்து வசந்த காலமாக குழந்தை கிடைப்பதற்கான காலமாக வருகின்றது. வள்ளல் தன்மை உள்ள சூரியன் அப்படின்னா வள்ளல் தன்மை, குடைத்தன்மை. கர்ணனுக்கு கவசம் கொடுத்தாரு, அட்சய பாத்திரத்தை கொடுத்தாரு பஞ்சபாண்டவர்களுக்கு. அப்படி கேட்டதை கேட்டை கொடுப்பவர் சூரிய பகவான். நம்முடைய அனுமான் அப்படிங்கிற ஆஞ்சநேயருக்கு குருவாக இருந்து பாடம் கற்பித்தவர் சூரிய பகவான். அப்படி தன்மை உள்ளவர், கேட்டதும் கேட்டதை கொடுக்கின்ற நவகிரகத்தின் தலைமை நாயகனாக இருக்கின்ற அந்த சூரிய பகவானுடைய அனுகிரகத்தால் இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த தருணத்தில் இவங்க ஜாதக இயக்கங்களின்படி தன்னைத்தானே சீர்தூக்கி பார்க்குறப்ப இவங்க ஒரு சில விஷயத்தை விட்டு கொடுத்து போகணும். அது என்ன விட்டு கொடுத்து போகிறது? கணவன் மனைவிகள் இப்படி வாழும் பொழுது ஒரு சில நேரங்களில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் எழும் பொழுது விட்டு கொடுத்து போயிட்டாங்கன்னா சரியாயிடும் அப்படின்னு வந்து ஜாதகம் சொல்லுது. அப்போனா குழந்தா உண்டா அழகா உண்டுங்க. அதுக்கான நடவடிக்கை என்ன செய்யணும்? வெளியூரில் வந்து சுற்றக்கூடாது. இதுக்கு முன்னாடி வந்து நான் அங்கே போனேன் இங்கே போனேன் டூரிஸ்ட்டு போனேன் கார் எடுத்துகிட்டு அங்கே போனேன் இங்கே போனேன் போகக்கூடாது. இதுதான் ஒரு முதல் கடமை. என்ன காரணம்னா நம்ம ஊரில் நேற்று வரைக்கும் ரோடு நேராக இருக்குங்க, திடீர்னு வந்து நேரத்தில் தோண்டி வேலை வைப்பாங்க, ஒரு வேகத்தடையை போட்டுருவாங்க. நம்ம கவனமின்மையாக போகும் பொழுது வண்டி போய் டம்முன்னு ஏறி இறங்கும். அப்புறம் உடல் வந்து அதிர்வு கொடுக்கும். அதனால் சரிங்க, வேற ஒன்றும் இல்லை. பெண்கள் வந்து கொஞ்சம் இந்த ஓராண்டு காலங்கள் அமைதியாக இருந்துக்கிட்டாங்கன்னா மகம் ஒன்று போகிறப்ப கருப்பிடிக்கிறக்கான பிராப்தங்கள் இருக்குது. கோச்சாரத்தை வச்சு பார்க்குறப்ப மகம் ரெண்டுலேயும் கிடைக்க பிராப்தம் இருக்குது, சரிங்களா? நம்ம ஒரு ஒரு வருஷம் குழந்தை கன்சீவ் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கிட்டோம்னா காலங்கள் நம் வசம் இருப்பதனால மகம் ஒன்று போகிறப்ப கன்சீவ் ஆகிட்டாங்க அப்படின்னா மகம் இரண்டு போகிறப்ப கையில் பிள்ளை இருக்கும் அப்படின்னு உணர முடியாது. ஏன்னா அவங்க பிள்ளைக்காக தவம் கிடக்கிறாங்க. அதனால் நம்ம அந்த பாயிண்டை வந்து இவங்களுக்கு உடைய பாட்டிக்கு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இவங்க வந்து தன்னுடைய தாய் வழி பாட்டிகிட்ட ஒரு ஆசீர்வாதங்கள் வாங்கும் பொழுது, அதை நம்ம முன்னோர்கள், சரிங்களா, அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறப்ப இவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து வேகமாக கிடைப்பதற்கு பிராப்தம் இருக்குது. முன்னோர் வழிபாடு நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம், சரிங்களா? இப்படிப்பட்ட நல்ல அற்புதமான ஜோட முறை குழந்தை உண்டா அப்படின்னா உண்டுன்னு மட்டும் சொல்லாமல் இப்படி இப்படிலாம் அதில் டிராபேக் இருக்குது, இதையும் கூட நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கைங்கிற அந்த தேர் இலகுவாக எல்லையை நோக்கி போக முடியும் அப்படின்னு சொல்லுகின்ற அற்புதமான ஜோட முறையை கண்டுபிடித்த எங்களுடைய குருநாதர் உயர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு இந்த தருணத்தில் ஆத்மார்த்த ரீதியாக நன்றி சொல்கிறேன். அனைவருக்கும் நன்றி. அவர் வழிந்து செல்ற அனைத்து மூத்த குருமார்களுக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.